Zephaniah chapter two.
Zephaniah இரண்டாம் அதிகாரம்.
This is a verse written especially for humble people.
இந்த வசனம் குறிப்பாக தாழ்மையானவர்களுக்கு என்று எழுதப்பட்ட வார்த்தை வார்த்தை.
Zeph- Zephaniah,
Zephaniah
you know where Zephaniah is?
Zephaniah புஸ்தகம் எங்கே இருக்கிறது தெரியுமா?
Old Testament,
பழைய ஏற்பாட்டிலே ஆயிரத்தி எண்பத்தி எட்டாம் பக்கம்,
chapter two.
இரண்டாம் அதிகாரம்.
Remember, you're going to meet Zephaniah in heaven. He'll ask you whether you read his book.
ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், செப்பனியாவை பரலோகத்திலே பார்க்க போகிறீர்கள். அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்.
He'll ask you, did you read my book?
என்னுடைய புத்தகத்தை வாசித்தீர்களா என்று கேட்கப் போகிறார்.
Please read it today so that you can tell him, I read it.
ஆகவே நான் வாசித்தேன் என்று நீங்கள் தைரியமாக சொல்ல வேண்டும். ஆகவே இன்றைக்கு வாசியுங்கள்.
It'll take you only ten minutes to read his book.
அவருடைய புத்தகத்தை வாசிப்பதற்கு எடுக்கக்கூடிய நேரம் பத்து நிமிடம் தான்.
Here is a wonderful verse.
அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது.
It is written especially for humble people.
குறிப்பாக தாழ்மையானவர்களுக்கு மட்டும் எழுதப்பட்டிருக்கிறது.
Do you feel you're a very humble brother or sister?
நீங்கள் மிகவும் நான் தாழ்மையானவன், தாழ்மையான சகோதரன், தாழ்மையான சகோதரன் எண்ணிக்கை எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?
Good. Here is a word for you.
உங்களுக்கு என்று ஒரு வார்த்தை.
Verse three.
மூன்றாம் வசனம்,
Chapter two, verse three.
ஆயிரத்தி எண்பத்தி ஏழாம் பக்கம், செப்பனியா இரண்டு மூன்று.
Seek the Lord, all you humble of the earth.
தேவனை தேடுங்கள், மனத்தாழ்மையாக இருக்கிறவர்களே எல்லாரும் தேவனை தேடுங்கள்.
And what should you seek for?
எதை தேட வேண்டும்?
Verse three, middle.
இரண்டாம் மூன்றாம் வசனத்தின் நடுவில் இருக்கிறது.
Seek for more humility.
அதிக மனத்தாழ்மையை தேடுங்கள்.
Is it like that in Tamil?
Simply மனத்தாழ்மையை தேடுங்கள்.
Okay, seek humility.
மனத்தாழ்மையை தேடுங்கள்.
You're already humble
ஏற்கனவே நீங்கள் தாழ்மையாக இருக்கிறீர்கள்.
because the word is seek the Lord, you humble of the earth.
தாழ்மையாக இருக்கிறவர்களே தேவனை தேடுங்கள் என்று பார்க்கிறோம்.
But what should you seek for?
எதை நீங்கள் தேட வேண்டும்?
Humility.
சிறுமையானவர்களே தாழ்மையை தேடுங்கள்.
Sirma means humble? Okay. Um, anyway, in English it says, if you're humble, you seek for more humility.
தமிழிலே சிறுமை என்று போடப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் தாழ்மையாக இருக்கிறவர்களே அதிக மனத்தாழ்மையை தேடுங்கள்.
So that means if you think you're humble, good. Seek for more humility.
நான் தாழ்மையாக இருக்கிறேன் என்று எண்ணினால் நல்லதுதான், ஆனால் அதிக தாழ்மையை நாடுங்கள்.
That is like, uh, the rich person, he's seeking for more money.
அது எப்படி இருக்கிறது என்றால், பணக்காரன் இன்னும் அதிக பணம் சம்பாதிக்க முடியாது தேடுகிறான்.
Always people in the world are seeking for more in that field.
எப்பொழுதுமே இந்த உலகத்திலே பார்த்தால் எந்த ஒரு பகுதியில் இருக்கிறார்களோ அந்த பகுதியிலே அவர்கள் இன்னுமாய் மேன்மையடைய முடியாய் நாடுகிறார்கள்.
Person becomes M L A, he's not happy. He wants to become minister.
MLA ஆகிவிட்டால் எப்படியாவது அமைச்சராக வேண்டும்.
If he becomes minister, he wants to be chief minister.
அமைச்சராகிவிட்டால் எப்படியாவது முதல் மந்திரியாக வேண்டும்.
If he becomes chief minister, I want to become prime minister.
அப்படியே முதல் மந்திரி ஆகி ஆகிவிட்டால் எப்படியாவது பிரதம மந்திரி ஆக வேண்டும்.
You've seen that all around in our, around us.
நம்மை சுற்றிலும் எப்படியெல்லாம் பார்க்கிறோம்.
Th-, that is all. And so, what about a humble person in the church? What is he going to seek for?
ஆகவே சபையில தாழ்மையா இருக்கக்கூடிய ஒரு சகோதரன் எதை தேடப் போகிறார்?
He's going to seek for more humility.
அதிக தாழ்மையை தேடப் போகிறார்.
Because that those are the people great in the kingdom of God.
அவர்கள்தான் பெரியவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே.
So I want to ask you,
நான் உங்களை கேட்கிறேன்,
are you seeking for more humility in your life?
உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான தாழ்மையை தேடுகிறீர்களா?
Are you seeking to consider others as more important than yourself?
உங்களை காட்டிலும் மற்றவர்களை அதிக முக்கியமானவர்களாக எண்ணுகிறீர்களா?
That is the way for fellowship.
இதுதான் ஐக்கியத்தினுடைய வழி.
You know why people can't have fellowship?
ஏன் மக்களுக்கு ஐக்கியப்பட முடியவில்லை தெரியுமா?
Why husband and wife can't have fellowship?
ஏன் கணவனுக்கும் மனைவிக்கும் ஐக்கியம் பண்ண முடியவில்லை?
Because the husband thinks, I'm the big man, the wife is below me.
நான் பெரிய ஆள், மனைவி எனக்கு கீழானவள் என்று கணவன் எண்ணுகிறார்.
The wife thinks, who does this man think he is? I'm also big.
இவன் என்ன பெரிய ஆள் என்று நினைக்கிறான், நான் தான் பெரியவன் என்று மனைவி எண்ணுகிறாள்.
Then they can't have fellowship.
அப்படியானால் இருவரும் ஐக்கியம் கொள்ள முடியாது.
Two big people can never have fellowship.
ரெண்டு பெரிய மக்களுக்கு ஐக்கியம் கொள்ளவே முடியாது.
Two humble people can easily have fellowship.
ஆனால் இரண்டு தாழ்மையான மக்கள் எளிதாக ஐக்கியம் கொள்ள முடியும்.
And the same way in the church.
அவர்கள் சபையிலே சபையிலேயும் கூட இதே பிரச்சனை தான்.
In the church also same problem. Two brothers can't have fellowship because each person thinks I'm important.
இரண்டு சகோதரர்களுக்குள்ள ஐக்கியம் பண்ண முடியவில்லை. ஒவ்வொருவரும் நான் தான் முக்கியம் என்று எண்ணுகிறார்கள்.
This is a big problem.
இது பெரிய பிரச்சனை.
And all you can hear hundreds of sermons, you can still have that problem.
நூற்றுக்கணக்கான பிரசங்கங்களை கேட்டும் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்க முடியும்.
Okay, let me ask you a question.
நான் இப்பொழுது உங்களை கேள்வி கேட்கிறேன்.
Do you remember the Last Supper that Jesus had with his disciples
இயேசு தம்முடைய சிஷ்யர்களோடு கூட கடைசி ராபோஜனம் செய்தாரே, ஞாபகம் இருக்கிறதா?
just before he went to the cross?
சிலுவைக்கு போவதற்கு முன்பதாக
And all those twelve disciples were talking among themselves.
அந்த பன்னிரண்டு சிஷ்யர்களும் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டார்கள்.
Do you know what they were discussing?
எதை குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தார்கள், உரையாடி கொண்டிருந்தார்கள்?
Who can tell me?
யார் சொல்ல முடியும்?
Who is the greatest?
யார் பெரியவன்?
Uh, Peter says, I'm the greatest.
பேதுரு சொல்கிறார், நான் தான் பெரியவன்.
John says, no, you're not the greatest. I'm the, I'm the.
யோவான், நீ இல்லை, நான் தான் பெரியவன் என்று சொல்கிறார்.
And James sitting next to him, who do you think you are? Both of you are not great. I'm the great one.
யாக்கோபு இருந்து, நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் தான் பெரியவன்.
And Andrew says, none of you. I only came to the Lord before you fellows. I'm great.
நீங்களாம் வருவதற்கு முன்னாக நான் ஆண்டவரிடத்திலே வந்தவன், நான் தான் பெரியவன் என்று அந்திரேயா சொல்கிறார்.
And, and like that, they went around the twelve.
இப்படியே பன்னிரண்டு பேரும் தங்கள் கருத்தை சொல்லுகிறார்கள்.
All are big, all are great people.
எல்லாரும் பெரியவர்கள் தான்.
Only small person there was Jesus Christ. <laughs>
அங்கே இருக்கக்கூடிய சிறியவர் யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மட்டும்தான்.
So this went around the circle, everybody saying, I'm great, great, great.
ஆகவே அந்த வட்டத்திலே ஒவ்வொருவரும் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
I <laughs> finally came to Jesus. <laughs>
இப்பொழுது இயேசு கிட்ட வந்த வந்து விட்ட வந்தவர் வந்த பிறகு
He says, I'm not great.
நான் பெரியவன் அல்ல என்று சொல்கிறார்.
So I will take the basin and I'll wash all your feet.
ஆகவே நான் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உங்களை எல்லார் காலையும் கழுவுகிறேன் என்று சொல்லி கழுவ ஆரம்பித்து விட்டார்.
You know why he did that?
ஏன் அவர் செய்தார் தெரியுமா?
Because he did not feel he is great.
அவர் தான் பெரியவன் என்பதை உணரவில்லை.
And Jesus said, I'm your Lord.
இயேசு சொன்னார், நான் உங்களுடைய ஆண்டவர், உங்களுடைய எஜமான்.
I'm your master. And you see what I did for you.
நான் உங்களுக்காக செய்ததை பார்த்தீர்கள்.
You must also wash one another's feet.
நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ வேண்டும்.
You must humble yourself.
உங்களை நீங்களே தாழ்த்த வேண்டும்.
Then you will be great in God's kingdom.
அப்படியானால் தேவனுடைய ராஜ்யத்தில் பெரியவர்களாக இருப்பீர்கள்.
And you'll have tremendous grace in your life.
உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய கிருபை காணப்படும்.
You know, in the world, the most valuable thing is money.
இந்த உலகத்திலே மிக விலையேறப்பெற்ற பொருள் என்னவென்றால் பணம்.
So many things people do for money.
பணத்துக்காக மக்கள் எவ்வளவோ பிரயாசப்படுகிறார்கள், காரியங்களை செய்கிறார்கள்.
They work day and night to get money.
பணம் சம்பாதிக்க இரவு பகலாய் உழைக்கிறார்கள்.
They kill people to get money.
பணத்தை பெறுவதற்காக ஒரு மனிதனை கொலை செய்கிறார்கள்.
One country will conquer another country to collect all its gold and oil and so many things.
இன்னொரு நாட்டினுடைய எண்ணெய் வளத்தையும் தங்க வளத்தையும் பெற்றுக்கொள்வதற்காக சண்டை போட்டு அதை பிடிக்கிறார்கள்.
Women will sell their body for money.
ஸ்திரீகள் தங்களுடைய சரீரத்தை பணத்துக்காக விற்கிறார்கள்.
Everywhere it's money, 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 money.
எல்லா இடங்களிலேயும் பார்த்தாலும் பணம், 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 பணம்.
The whole, that is the biggest thing in the world.
இந்த உலகத்தில் இதுதான் பெரிய காரியம்.
Now in God's kingdom, what is the biggest thing?
தேவனுடைய ராஜ்யத்திலே எது பெரிய காரியம்?
Grace.
கிருபை.
Just like money in the world, grace is in God's kingdom.
எப்படி இந்த உலகத்திலே பணம் பெரிதாய் கருதப்படுகிறதோ அதே போல தேவனுடைய ராஜ்யத்திலே பெரிதாய் கருதப்படுவது கிருபை.
Now, if you go to a worldly man and say, I'll tell you how to make more money,
ஒரு உலக மனிதனிடத்தில் நீங்கள் போனால் அதிக பணம் சம்பாதிப்பது எப்படி என்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுங்கள்.
he will drop everything and listen to you. Tell me how.
எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே கவனித்து கேட்டுக்கொண்டே இருப்பான்.
There's so many books people write, how to make more money,
எப்படி அதிகம் பணம் சம்பாதிப்பது என்ற புத்தகத்தை எழுதி சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
how to do business and make money.
எப்படி தொழில் செய்து லாபம் பெறுவது,
Everybody is after that.
எல்லாருமே அதன் பின்னால் போகிறார்கள்.
Now, supposing I tell you, I'll tell you how you can get more grace.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதிக கிருபை பெறுவது எப்படி?
Are you interested?
விருப்பம் இருக்கா?
Will you drop everything and say, tell me, how can I, how can I, how can I be rich in God's kingdom?
எல்லாத்தையும் விட்டுட்டு சொல்லுங்க brother என்று சொல்லுவீங்களா? எப்படி தேவனுடைய ராஜ்யத்தில் ஐஸ்வர்யனாவது சொல்லுங்கள் என்று கேட்பீர்களா?
Are you ready to listen?
கவனிப்பதற்கு தயாராகி விட்டீர்களா?
Yeah? You want to become rich?
ஆமாவா இல்லையா?
Rich in God's kingdom?
தேவனுடைய ராஜ்யத்திலே ஐஸ்வர்யவான்களாய் மாற வேண்டுமா?
It's very easy.
மிகவும் எளிது.
First Peter five, verse five.
ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
God gives grace to the humble.
தாழ்மையானவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார்.
That's all you got to do.
அவ்வளவுதான் நீங்கள் செய்ய வேண்டியது.
The person sitting here who will get maximum grace is the humblest person.
இந்த கூட்டத்திலே யாருக்கு அதிகமான கிருபை கிடைக்கும் என்று சொ-, அஹ், கிருபை கிடைக்கிறது அவர்கள்தான் மிகவும் தாழ்மையான நபர்.
That is the person to whom God will give more grace.
அப்படிப்பட்டவருக்கு தான் தேவன் அதிகமான கிருபை அளிக்கிறார்.
That's the person who will get the Holy Spirit to the maximum.
அந்த நபர் தான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நிறைவாய் பெறுகிறார்.
It's like, you know, if you have ground at different levels
ஒரு மலைப்பகுதியிலே ஒரு நிலமானது வேறு வேறு நிலையிலே இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம்.
and the rainwater flows,
மழை தண்ணீர் ஓடுகிறது.
it will go right down to the lowest place first.
அது முதலாவது ஓடி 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 தாழ்வான இடங்களுக்கு முதலாவது செல்லும்.
And only when it fills up that, it will come to the next level.
தாழ்வான நிலை தண்ணீர் நிறைந்தால் அடுத்த நிலைக்கு வரும், அடுத்த நிலை.
Then next level. But it starts at the lowest.
ஆனால் எங்கே ஆரம்பிக்கிறது என்றால் தாழ்வான நிலையிலே ஆரம்பிக்கிறது.
So when the Holy Spirit is poured out from heaven, The, Jesus said it's like a river.
பரிசு பரிசுத்த ஆவியானவர் பரத்திலிருந்து ஊற்றப்படும் பொழுது பேதுரு சொல்கிறார், ஒரு நதியை போல மழையை போல பொழிகிறார்.
It's like a rain. Where will the Holy Spirit come first?
பரிசுத்த ஆவியான முதலாவது எங்கே வருவார்?
Supposing, supposing God pours the Holy Spirit right now on all of us.
இப்பொழுதுமே எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவரை தேவன் பொழிகிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
Whom will the Holy Spirit go and fill first sitting here?
இங்கே உட்கார்ந்திருக்கிறவர்களை யாரை முதலாவது பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவார்?
I'll tell you.
நான் சொல்லுகிறேன்,
The one whom God, who can search all our hearts, sees who is the humblest person in this place.
நம்முடைய உள்ளங்களை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கிறவர் யார் இங்கே தாழ்மையான நபர் என்பதை கண்டுபிடிப்பார்.
You can fool me and I can fool you,
நான் உங்களை ஏமாற்றலாம், நீங்கள் என்னை ஏமாற்றலாம்.
but you can't fool God.
தேவனை யாரும் ஏமாற்ற முடியாது.
He knows who are proud and who are humble.
அவர் தெரிந்திருக்கிறார் யார் பெருமையானவர்கள், யார் தாழ்மையானவர்கள்.
And I can tell you, if you are really humble, the rain of heaven will come and fill your heart all the time.
நான் உங்களுக்கு சொல்கிறேன், உண்மையாலுமே நீங்கள் தாழ்மையுள்ளவர்களாக இருந்தால் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த மழை வந்து உங்களுடைய இருதயத்தை நிரப்பும்.
And even if you're young, doesn't matter man or woman, God will so fill your heart that your life will become a blessing to so many people.
இளைஞனாக இருந்தாலும் சரி, ஸ்திரீயோ புருஷனோ, அநேக மக்களுக்கு உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும்படியாக தேவன் உங்களை நிரப்ப.
That, that is exactly like getting money on the earth to get grace in heaven, from heaven.
உங்களுக்கு தேவையில்லையா? பர எப்படி இந்த பூமியிலே நீங்கள் பணத்தை பெற்றுக்கொள்கிறீர்களோ அதே போலத்தான் பரல பரத்துக்குரிய விஷயத்திலே கிருபையை பெற்றுக்கொள்கிறோம்.
I, I've seen this.
நான் அதை பார்த்திருக்கிறேன்.
And because I've seen it, just like the worldly man is running after money,
நான் பார்த்தபடினாலே எப்படி இந்த உலக மனிதன் பணத்தின் பின்னாக ஓடுகிறானோ,
I'm running after grace.
நான் கிருபைக்கு பின்னாக ஓடுகிறேன்.
Because if I have grace in my life, I will conquer all sin in my life.
என்னுடைய வாழ்க்கையில கிருபை இருக்குமானால் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பாவத்தையும் நான் மேற்கொள்ள முடியும்.
I will never have a dirty dream.
எனக்கு ஒரு காலம் கெட்ட சொப்பனம் வராது.
I will never have a scary dream.
எனக்கு பயமுறுத்தக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய சொப்பனங்கள் வராது.
I don't know if I've had a scary dream for the last thirty, forty years.
கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக எனக்கு கெட்ட க பய பயங்கரமான கனவுகள் வந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியவில்லை.
I can't even remember when I had it.
எனக்கு எப்பொழுது வந்தது என்று எனக்கு ஞாபகம் இல்லை.
I, I want grace.
எனக்கு கிருபை வேண்டும்.
Grace, and grace will give me words to bless other people.
அந்த கிருபையானது மற்றவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக எனக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கும்.
Grace will help me to overcome all the problems in my life.
என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்வதற்கு கிருபை எனக்கு,
Grace will help me to bring up my children in a godly way.
என்னுடைய பிள்ளைகளை தேவ பக்தியில வளர்ப்பதற்கு கிருபை எனக்கு உதவி செய்யும்.
What's the use of money if I don't have grace?
எனக்கு பணம் இருக்கிறது, கிருபை இல்லை.
I need money only to as much as required to live on this earth.
இந்த பூமியிலே எந்த அளவுக்கு வாழ வேண்டுமோ அந்த அளவுக்கு தான் பணம் தேவை.
And God, God will take care of.
அதை தேவன் பொறுப்படுத்திக் கொள்வார்.
If I seek for grace, God will take care of those other things.
நான் கிருபையை தேடுவேன், ஆனால் தேவன் மற்ற காரியங்களை பொறுப்படுத்திக் கொள்வார்.
I want to say to all of you, my dear brothers and sisters,
அருமையான சகோதர சகோதரி, உங்கள் எல்லாருக்கும் சொல்லுகிறேன்,
please seek God for grace.
தேவனை கிருபைக்காய் தேடுங்கள்.
And it's very easy. You say, Lord, I'm going to humble myself.
மிகவும் எளிது. ஆண்டவரே, நான் என்னை தாழ்த்தப் போகிறேன்.
Now I'll show you a little more.
இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
Philippians chapter two.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம்
I'm telling you how to make money in God's kingdom.
தேவனுடைய ராஜ்யத்திலே பணம் சம்பாதிப்பது எப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
By money, I mean grace.
பணம் என்று சொல்லும் பொழுது கிருபை என்று சொல்கிறேன்.
Because that is the wealth of God's kingdom.
அதுதான் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய ஐஸ்வர்யம், திரட்சி.
So I'm going to teach you how to be humble.
எப்படி நீங்கள் தாழ்மையாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன்.
Just like these worldly books teach you how to make money,
உலக புத்தகங்கள் எப்படி பணம் சம்பாதிப்பது என்று போதிப்பது போல
I'm teaching you how to become rich in God's kingdom.
தேவனுடைய ராஜ்யத்தில் ஐஸ்வர்யவானாய் மாறுவது எப்படி என்று நான் போதிக்கிறேன்.
Philippians chapter two.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம்.
We already saw verse three. Consider other people as more important than yourself.
உங்களை காட்டிலும் மற்றவர்களை மேன்மையானவர்களாக முக்கியமானவர்களாக எண்ணுங்கள் என்று சொல்லி ஏற்கனவே பிலிப்பியர் ரெண்டு மூன்றை வாசித்தோம்.
You know the one big difference between Old Testament and New Testament?
பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா?
You have heard this also from me before.
முன்பதாக என்னிடத்திலிருந்து நீங்கள் கேட்டிருக்கலாம்.
Old Testament is, do this,
பழைய ஏற்பாடு இதை செய்வாயாக, இதை செய்யாதிருப்பாயாக, இதை செய்வாயாக, இதை செய்யாதிருப்பாயாக.
don't do this, do this, don't do this. And when a preacher preaches like that,
ஒரு பிரசங்கியார் இப்படி பிரசங்கித்தால்
do this, don't do this, he's an Old Testament preacher.
இதை செய், இதை செய்யாதே என்று சொன்னால் அவர் பழைய ஏற்பாட்டு கால பிரசங்கி.
New Testament, Jesus not only said do this and don't do this,
புதிய ஏற்பாட்டிலே இதை செய், இதை செய்யாதே என்று சொன்னது மட்டுமல்ல, என்னை பின்பற்று,
he said follow me. See how I am doing this and I am not doing this.
நான் எப்படி இதை செய்கிறேன், நான் எப்படி இதை செய்யாதிருக்கிறேன்.
And a true New Testament preacher
உண்மையான புதிய ஏற்பாட்டு கால பிரசங்கியார் என்னை பின்பற்று என்று சொல்லுவார்.
will say, follow me as I am following Jesus.
நான் இயேசுவை பின்பற்றுவது போல
I am telling you to do only what I have done.
நான் எதை செய்திருக்கணும் அதை செய்யும்படியாக தான் உங்களுக்கு போதிக்கிறேன்.
I am telling you to avoid only what I am also avoiding.
நான் இதை தவிர்க்கிறேன் அதை தவிர்க்க முடியாத தான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
I'm not telling you do this and don't do this.
நான் இதை செய், இதை செய்யக்கூடாது என்று மட்டும் சொல்லவில்லை, என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்கிறேன்.
I'm saying follow me. That is New Testament.
இதுதான் புதிய ஏற்பாடு.
Or to use another example,
இன்னொரு உதாரணத்தை பயன்படுத்தினால்,
if we want to teach a whole group of young people how to learn, how to learn to swim,
நீச்சல் அடிக்க எப்படி கற்றுக்கொள்வது என்பதை ஒரு கூட்ட மக்களுக்கு, இளம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
supposing I've got twenty, thirty young people here
இங்கே இரு அப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற இருபது அல்லது முப்பது பேர் இருக்கிறாங்க.
and nobody knows how to swim.
அந்த முப்பது பேருக்குமே நீந்தல் தெரியாது.
I, I say, now listen carefully.
கவனிச்சு கேளுங்க,
I'm going to teach you how to swim.
எப்படி நீந்துவது என்று கற்றுக் கொடுக்க போகிறேன்.
You must move your hand like this and like this, and put your head in and take it out and breathe when it's out.
கையை இப்படி பண்ணணும், அப்புறம் இப்படி பண்ணணும்,
And, and when the water breath goes into the water, don't breathe.
தலையை இப்படி அப்படி இப்படியெல்லாம் போட வேண்டும். தண்ணிக்குள்ளே போயிட்டா மூச்சு விடக்கூடாது,
And you must kick your legs.
காலை உதைக்கணும்.
Understood? All understood?
விளங்கிருச்சா நீச்சல் அடிக்க?
How I'll tell you again, move your hands like this and legs like that.
பிரியாட்டி நான் திரும்பவும் சொல்கிறேன், காலை கைகளை இப்படி அசைக்க வேண்டும், காலை உதைக்க வேண்டும்.
Okay. Okay, now there's a river. Go and jump in the river and swim.
இப்பொழுது அங்கே ஒரு ஆறு இருக்கிறது, போய் குதித்து நீச்சல் அடியுங்கள்.
How many of these thirty will be able to swim?
இந்த முப்பது பேர்ல எத்தனை பேர் நீச்சல் அடிப்பார்கள்?
They'll all go down.
எல்லாருமே கடப்பாறை நீச்சல்.
That is Old Testament.
இதுதான் பழைய ஏற்பாடு.
Do this, don't do this. Do this, don't do this.
எது செய், இதை செய்யாதே, இதை செய், இதை செய்யாதே.
But here is New Testament.
ஆனால் இங்கே பாருங்கள் புதிய ஏற்பாடு.
Come with me.
என்னோடு கூட வாருங்கள்.
See, I'm going to the river, just see what I do.
நான் இப்பொழுது ஆத்துக்குள் போக போகிறேன், என்ன செய்கிறேன் என்று நீங்கள் பாருங்கள்.
I, I, I don't have to tell you do this and don't do this. Just see what I am doing.
இதை செய், இதை செய்யாதே என்றெல்லாம் சொல்லவில்லை. நான் என்ன செய்கிறேன் அதை பாருங்கள்.
And they see how I move my head and how I move my hand and how I move my legs.
என்னுடைய கரங்களை எப்படி அசைக்கிறேன், என்னுடைய தலையை எப்படி அசைக்கிறேன், என்னுடைய கால்களை எப்படி அசைக்கிறேன் என்று பார்க்கிறார்கள்.
And I say, I'll do it again for you. Just see this.
திரும்பமாய் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி செய்து காண்பிக்கிறேன்.
And then they try to do it.
அதற்கு பிறகு அவர்களும் முயற்சிக்கிறார்கள்.
They may not do it perfectly the first day, but that is the best way to teach swimming.
முதல் நாளிலேயே அவங்க பூர்ணமாக நீச்சலடிக்க மாட்டார்கள். ஆனால் நீச்சலை கற்றுக் கொடுப்பதற்கு இதுதான் சிறந்த வழி.
And that is the best way to teach humility.
தாழ்மையை சொல்லிக் கொடுப்பது இதுதான் சிறந்த வழி.
Jesus did not give a lecture on humility to the disciples.
சீஷர்களுக்கு தாழ்மையை குறித்ததான பெரிய போதனையை சொல்லவில்லை, பாடத்தை கற்றுக் கொடுக்கவில்லை.
No, he just, he washed their feet.
அவருடைய பாதங்களை கழுவினார்.
That is New Testament.
இதுதான் புதிய ஏற்பாடு,
Showing by our example.
நம்முடைய மாதிரியினாலேயே காண்பிப்பது.
So,